என் தங்கமே, உன் மனதில் நம்பிக்கை வைத்து பின்னால் குத்தியவர் யார் தெரியுமா என்று நீ எத்தனை இரவுகள் யோசிச்சு தூங்காம படுத்திருக்காய் தெரியுமா? அந்த வலி உன்னுடைய இதயத்தை எத்தனை தடவை உடைத்ததோ அதை கூட அம்மன் கேட்டிருக்காள். தங்கமே, நீ சொன்ன ஒரு ஒரு குரலும் உன் உள்ளுக்குள் சொன்ன ஒரு ஒரு நிசப்தமான கேள்வியும் அவள் காதுக்கே சென்றிருக்குது. அதனால தான் இன்று நான் சொல்ல வர்றா உண்மையை நீ நிம்மதியா கேள். அம்மன் அவர்களை நேரில் நிறுத்தி விடுவாள். அவர்கள் செய்ததை அவர்களே நின்று பார்க்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. தங்கமே, நம்பிக்கை என்பது கடவுளே கொடுத்த மிக பெரிய வரம், இதயத்திலிருந்து கொடுக்கும் பரிசு. அதை வைத்து விளையாடுறா, அதை துஷ்பிரயோகம் செய்றா. அந்த மாதிரி மனிதர்களை நீ என் மனசுக்குள் வைத்து வைக்கணும். நீ கொடுத்த நம்பிக்கை அவர்களுக்கு பொன்னான வாய்ப்பு. ஆனா அதை அவர்கள் துரோகம் பண்ணி உன்னை வலியில் தள்ளினாங்க. அந்த அநியாயத்துக்கு நீ என்றும் தண்டனையை எதிர்பார்க்க வேண்டியதில்லை தங்கமே. அம்மன் நீதியை ஒரே நாள் எடுத்து காட்டுவாள். நீ நினைச்சு பாரு, உன்னிடம் இனிமையாக பேசியவர்களில் எத்தனை பேர் பின்னால உன்னை பற்றி விஷம் கலந்த வார்த்தைகள் பேசினாங்க. உனக்கு தோணாத மாதிரி புன்னகையுடன் நடந்தவர்கள் எத்தனை பேர் உன் நெஞ்சுக்குள் துரோகம் குத்தினாங்க. ஆனா நீ என்ன செய்த? நீ அப்படியே நம்பிட்ட, இவங்க நல்லவங்க நு நினைச்ச. உன் மனசு தூய்மையானது தங்கமே, அதனால தான் நீ அவர்களை உண்மையா பத்திப்பட்ட. ஆனா அவர்களது இரட்டை முகம் உன் வாழ்வை ஒரு நொடிக்காவது குலுக்கியது. ஆனா அம்மன் இதையெல்லாம் பார்க்கலைன்னு நினைக்காதே. அவள் அமைதியா இருந்தாலும் அவளுடைய அமைதியும் ஒரு நாள் புயலாக மாறும். உன்னை பார்த்துக்கிட்டிருக்கும் அந்த தெய்வம் உன் மீது யாராவது தவறா நடந்தா அதையே அவர்களுக்கே திருப்பிவிட்டு விடுவாள். நீ பார்த்து இருக்கலாம், உன்னை துரோகம் செய்தவர்கள் இப்போது எங்கோ தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. கண்ணுக்கு தெரியாம அவர்களுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கு, நிம்மதி இல்லாமிருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? உன்னை போல தூய ஆன்மாவை காயப்படுத்தின தவறு அவர்களை அமைதியா விட்டிருக்கு போல தோணல. இது தெய்வத்தின் தர்மம் தங்கமே. நீ துன்பப்பட்ட ஒவ்வொரு நொடியையும் அம்மன் ஒரு கணக்காக வைத்திருக்காள். நீ விட்ட ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒரு பதில் அவளிடம் ரெடியா இருக்கு. நீ எதுவும் செய்ய வேண்டியதில்லை. எனக்கு நீதி வேண்டும் அம்மா என்று சொன்ன அந்த ஒரு வரி போதும். அந்த வரி தான் உன் வாழ்வை திருப்பும் சக்தி. அவர்கள் உன்னை எப்படி வஞ்சனையால் தாழ்த்தினார்களோ அதே வஞ்சனையின் சுமையிலேயே அவர்கள் தள்ளாடுவாங்க. உன் வேதனை அவர்களுக்கே பிரதிபலிக்கும். இது கெட்ட எண்ணங்கள் கொண்டவர்களுக்கு வரும் இயற்கையான விதி. தங்கமே, நீ இன்னும் ஒருத்தர்தான் நினைக்கிறாய், என்ன தவறு செய்தேன், நான் ஏன் இப்படி சந்திக்கணும், ஏன் நம்பினவர்கள் துரோகம் செய்றாங்க? பதில் ஒன்று தான். உன் மனசு தூய்மையானது தங்கமே, உன் ஆன்மா நேர்மையானது. அதனால தான் பொய்யால் உருவானவர்கள் உன்னிடமிருந்து தள்ளி போனாங்க. அது உன் இழப்பு இல்ல, அது உன் போக்கு பாக்கியம். யாராவது உன்னை பின்னால் குத்தினாங்க என்றால் அவர்கள் உன் வாழ்க்கை பாதையை அனுபவிக்க தகுதியற்றவர்கள் என்பதற்கான சான்று அது.
நீ ஒரு பொண்ணு தங்கமே. பொன்னின் மேல் அழுக்கு ஒட்டி கிடந்தாலும் ஒரு நாள் அது கரைந்து போயிடும். உன் பொன்னான உள்ளத்திலிருந்து அந்த கெட்டவர்கள் தானாகவே நீங்கினாங்க. அதற்காகவே நீ கவலைப்படக்கூடாது. இப்போது என்ன நடக்குது தெரியுமா? அம்மன் அவர்களை நேரில் நிறுத்துற நிலை வருது. அவர்களின் தவறுகள் அவர்களை நெருங்கி கடிக்குது. அவர்கள் நீங்க பண்ணிய காயம் அவர்களுக்கே 1000 குண்டுகளாக திரும்புது. நீ சொன்னதோ சொல்லாததோ, நீ பிரார்த்தனை செய்ததோ செய்யாததோ, உன் கண்ணீர் தங்கமே, அதுதான் இன்று அம்மனின் நீதியை எழுப்புறது. நீ இன்னொரு உண்மையை தெரிஞ்சுக்கோ. உன்னை வலியுறுத்தினவர்களுக்கு நீ தண்டனை விரும்பவே வேண்டியதில்லை. அதை அம்மன் தானே கவனிப்பாள். உன்னுடைய வாழ்க்கையை தடுக்க நினைத்தவர்களே இப்போது தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் நிற்கிறாங்க. நீ கொடுத்த நம்பிக்கையை துரோகம் செய்தவர்களே இப்போது என் வாழ்க்கை ஏன் நிற்குதே என்று தலையை சுவற்றில் அடிக்கிறார்கள். அது கர்மா தங்கமே. அது டிவைன் ஜஸ்டிஸ். ஒரு நாள் அவர்கள் உணர்வாங்க. அவர்களை உண்மையா நேசிச்சது நீங்க தான். அவர்களை உன்னா பார்த்தது நீங்க தான். அவர்களுக்காக உன் மனசை சிரித்தாக்கியது நீங்க தான். அந்த உணர்வு ஒரு முட்டை மாதிரி தாமதமாக வரலாம். ஆனா வந்தா அவர்களை உள்ளுக்குள்தான் கொத்திக் கொண்டே இருக்கும். அந்த நேரம் நீ எங்கு இருப்பாய் தெரியுமா? அம்மனின் அருளோட உயர்ந்து நிற்கும் இடத்தில. நீ செல்கின்ற பாதையில் ஒளி இருக்கும். உன் நெஞ்சில் வலி இல்ல. உன் முகத்தில் புன்னகை தங்கம் போல பிரகாசிக்கும். ஏன்னா உன்னை பாதுகாக்கும் சக்தி உன்னோட நடக்குது. உன்னை நீதி நடத்தும் சக்தி உன் முன் நடக்குது. உன்னை உயர்த்தும் சக்தி உன் பின்னால் நடக்குது. தங்கமே, யார் பின்னால் குத்தினாலும், யார் பொய்யாக நடந்தாலும், யார் உன்னை காயப்படுத்தினாலும், அவர்கள் யாரும் உன் இறுதியை முடிவு செய்ய முடியாது. உன் விதியை முடிவு செய்றது அவள். உன்னை காப்பாற்றுறது அவள். உன்னை உயர்த்துறது அவள். அதனால இன்று உன்னோட இதயத்தை சுமந்து இருக்கும் அந்த வலியை வெளியே விடு. எதுவும் இழந்துவிட்டேன் என்று நினைக்காதே. உண்மையில் நீ தான் வென்றிருக்கிறாய். ஏன்னா உன்னை துரோகம் செய்தவர்கள் அவர்கள் செய்த தவறால் வாழ்நாள் முழுக்க சிக்கிக் கொண்டிருப்பார்கள். ஆனா நீ அம்மனின் அருளால் முன்னேறி கொண்டே இருப்பாய். அம்மன் நின்னு பார்த்துட்டு இருக்காள் தங்கமே. உன்னை வஞ்சிச்சவர்களை அவளே நேரில் நிறுத்தி காட்டுவாள். அது நடக்க தொடங்கிவிட்டது. துணிவாய் இரு. அருளோட நட. உன் வாழ்க்கை இன்னும் பெரிய ஒளிக்கு போகுது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில நீ சந்திச்ச துரோகம் எல்லாம் உன்னை உடைக்கவே வந்தது இல்லை, உன்னை சோதிக்கவே வந்தது. அந்த சோதனையை நீ கடந்து வந்ததால்தான் இன்று நீ இன்னும் வலிமையா நின்னு கொண்டிருக்கிறாய். உன் நம்பிக்கையை உடைத்தவர்கள் உன்னை கீழே தள்ள நினைச்சாங்க. ஆனா நீ விழுந்தாலும் எழுந்தே இருப்பாய். ஏன்னா உன்னை எழுப்புறது மனிதன் இல்லை, அம்மன் தான். அவள் கையை பிடிச்சு நிற்கிறாய் என்பதில் தான் உன்னோட வெற்றி தங்கமே.
நீ நினைச்சு பாரு, உன்னை பின்னால் குத்தின அந்த மனிதர் எப்படியோ சூழ்ச்சியால் உன்னை தாழ்த்திட்டேன் என்று நினைச்சிருக்கலாம். ஆனா உண்மையில் அவர்கள் தாழ்த்தியது உன்னை அல்ல, அவர்களுடைய மனிதத்தன்மையை தான். ஏன்னா ஒரு தூய்மையான ஆன்மாவை காயப்படுத்துறது அது மனித தவறு அல்ல, அது அவர்களுடைய விதியை கெடுக்கும் தீச்செயல். அந்த விதி இப்போ அவர்களை சுற்றி கட்டியிருக்கு தங்கமே. அவர்கள் இரவு படுக்கும்போது அந்த அமைதிக்குள்ள கீறல் போல ஒரு சத்தம் இருக்கும். அந்த சத்தம் அவர்களது மனசுக்கு ரணமான உணர்வு. அவர்கள் உன்னை எப்படி காயப்படுத்தினாங்கன்னு நினைவு ரொம்பவும் வருத்தப்படும் மாதிரி தினமும் அவர்களை தின்னிக்கொண்டே இருக்கும். நீ கொடுத்த நம்பிக்கையை எப்படி பறக்கவிட்டேன்னு அவர்கள் உள்ளுக்குள் பச்சாத்தாபம் அடைவாங்க. ஆனா அந்த நேரம் நீ அந்த இடத்தில் இருக்க மாட்டி, ஏன்னா அம்மன் உன்னை அதற்கும் மேலா உயர்த்திருப்பாள். தங்கமே, நீ நினைச்சு பாரு, மக்கள் உன்னை ஏன் துரோகம் செய்யுறாங்க? ஒரு காரணம்தான். நீ தூய்மையா இருக்கிறது அவர்களுக்கு தாங்காத உண்மை. நீ உண்மையா இருக்கிறது அவர்களுக்கு பொறாமை. நீ அன்பாக இருக்கிறது அவர்களுக்கு சகிக்க முடியாத சுமை. ஏன்னா உன்னை போல அன்பை அன்பாக கொடுக்கிற மனசு அவர்களுக்கு இல்ல. அதனால்தான் உன்னை உடைக்க தான் முயற்சிப்பாங்க. ஆனா நீ உடைந்தாயா? இல்ல. நீ வலியுற்றாய், அழுதாய், ஆனா உடையவில்லை. உடையாதவர்கள் தான் கடவுளின் மக்கள் தங்கமே. யாராலும் குலைக்க முடியாத கல் விக்கிரகம் மாதிரி உன் உயிர். யாரோ பின்னால் குத்தினாலும் அந்த குத்து உன்னை கொல்ல முடியாது. அது உன் உள்ளத்தை மட்டும் காயப்படுத்தும். ஆனா அந்த காயத்திற்கு மருந்து இடுறது யாரு? அம்மன். அவள் உன் காயத்தை ஆற்றும்போது அந்த காயத்தை கொடுத்தவர்கள் தங்களுடைய வாழ்விலேயே காயங்களால் தத்தளித்துட்டு இருப்பாங்க. நீ கொடுத்த நம்பிக்கையை துரோகம் செய்தவர்கள் இப்போ தங்களது நம்பிக்கையை இழந்திருக்காங்க. எந்த வேலை கூட சரியா போகவில்ல, எந்த உறவும் நிலைக்கவில்ல, எந்த சிந்தனையும் நிம்மதி தரவில்ல. காரணம், அவர்கள் செய்த தவறு அவர்களே தாண்ட முடியாத சுமை. தங்கமே, நீ இந்த உலகில் ஒருத்தரை நம்பி மனதை கொடுத்தாயே, அந்த மனதை காயப்படுத்தினார்களே, அது அவர்களுடைய குறை. நீ கொடுத்த அன்பு குறைவாய் இருந்ததல்ல. அவர்கள் அதை ஏற்க தகுதியில்லாதவர்கள். அம்மன் ஒரு விஷயத்தை எப்போதுமே சொல்லுவாள். நம்பிக்கை கொடுக்கப்படும் இடம் தவறினாலும் நம்பிக்கை வைத்தவர் புனிதன். அது நீ தங்கமே. அந்த நாளில் நீ அழுது படுத்திருக்கும் போதெல்லாம் அம்மன் உன் தலையில கை வைத்து ஒரு நாள் நீதி உனக்கு வரும் நூ சொல்லிருக்காளே, அதுதான் இன்று நடக்குது. நீ பாரு, நீ அமைதியா இருக்கிறதாலே பல விஷயங்கள் தானாகவே சரியாதானா? நீ எதுவும் பேசாம இருந்ததால் தான் உண்மை வெளியில் வந்தாதானா? உன்னை வஞ்சித்தவர்கள் யார் யாரோ அவர்களோட வாழ்க்கை எப்படியெல்லாம் சிக்கிக்கிட்டதோ நின்னு பாரு. இதெல்லாம் தற்செயலா வருதா? இல்ல தங்கமே, இது அம்மனின் ஆணை. அவள் ஓர் உயிருக்கு வலி வந்தா அதை அவள் கணக்கில எப்போதுமே வைக்க மாட்டே. நியாயமானதா வந்த வலியா, அநியாயமானதா வந்த வலியா என்று அவள் பார்க்க மாட்டே.
அநியாயமா வந்த வலி என்றால் அதை திருப்பியும் அந்த மனிதனின் வாழ்வில் அசைப்பு வரும். நீ இன்னும் யோசிக்கிறாயா? ஏன் அவங்க இப்படி பண்ணாங்க? ஏன் நான் தான் இந்த துரோகம் சந்திக்கணும்? ஏன் நான் தான் பாதிக்கப்படணும்?